Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில சைக்காலஜிக்கலா ஒரு மனுஷங்களை பார்த்தாலே அவங்க என்னென்ன செயல்லாம் பண்றாங்களோ அதுலயே அவங்களுடைய மனநிலை எப்படி இருக்கு, அவங்க எப்படிப்பட்ட ஆள் அப்படின்றத பார்க்கலாம். ஒரு 7 விஷயங்களை சொல்றேன். அதுல முதல்ல நம்ம பார்த்தோம்னா, இன்கேஸ் நீங்க பார்க்கக்கூடிய நபர் வந்து பயங்கரமான ஃபாஸ்டா சாப்பிட்டுட்டு ஒரு மாதிரி அப்நார்மலா சாப்பிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க பயங்கர கோவத்துல இருக்காங்க அப்படின்றது தான் அர்த்தம். ரெண்டாவது, யாராவது ரொம்ப சிரிச்சுட்டே இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுவும் சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் முதல்ல அது காமெடியாவே இருக்காது. ஏன் ஏதோ ஒன்று நார்மலா சொல்லியிருப்போம், அதுக்கே அவங்க வந்து பயங்கரமா சிரிச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து ரொம்ப ரொம்ப உள்ளுக்குள்ள காயப்பட்டிருக்காங்க அப்படின்றது அர்த்தம். வெளியே தான் சும்மா நடிக்கிறாங்க, உள்ளுக்குள்ள அவங்க மெழுகு பத்தி மாதிரி உருகிட்டு இருக்காங்க. ஸோ அதுதான், யாரெல்லாம் வந்து உள்ள ரொம்ப சோகமா இருக்காங்களோ அவங்கெல்லாம் தன்னைத்தானே வெளியே சிரிக்கிற மாதிரி காட்டிக்கணும் அப்படின்றதுக்காக கொடுக்குற நடிப்பு. மூணாவது, ரொம்ப நிறைய தூங்கிக்கிட்டே இருப்பாங்க. எல்லா விஷயத்துக்கும் தூங்கிட்டு இருப்பாங்க. வெளியே வந்தா தூங்குவாங்க, உள்ள போனா தூங்குவாங்க, கார்ல போகும்போது தூங்குவாங்க. இப்படி யாராவது ஒருத்தங்க தூங்கிக்கிட்டே இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க பயங்கரமான சோகத்துல இருக்காங்கன்னு அர்த்தம். ஏன்னா சோகம் வந்தா தான் தூக்கம் வரும், தூக்கம் வந்தா கண்டிப்பா அவங்க சோகமா தான் இருப்பாங்க. யாராவது ஒருத்தங்க எதுவுமே பேசாம சைலண்டாவே இருப்பாங்க, பட் திடீர்னு ஏதாவது ஒரு விஷயத்தை கேட்டா பட பட படன்னு ஸ்பீடா பேசுவாங்க. ஸோ அவங்கெல்லாம் ஏதோ ஒரு பெரிய சீக்கிரட்டை மறைக்கிறாங்க அப்படின்னு அர்த்தம். இப்படி யாராச்சும் பார்த்தீங்க அப்படின்னா கண்டுபிடிச்சிருங்க, அவங்க சீக்கிரட்டை தான் மறைக்கிறாங்கன்னு. இது வரைக்கும் இவர் அழுது நான் வாழ்க்கையில பார்த்ததே இல்லை அப்படிங்கிற மாதிரி நீங்க நினைச்சீங்கன்னா அவர் ஒன்றும் பெரிய ஸ்ட்ராங்கெல்லாம் கிடையாதுங்க. பயங்கரமான வீக்கான ஒரு ஆளு. வீக்கான ஒரு ஆள் மட்டும்தான் எந்த ஒரு விஷயத்துக்கும் கலங்கவே மாட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. யாருமே அழுகல அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வீரர்லாம் கிடையாது, வீக்கா இருக்காங்கன்னு அர்த்தம். யாராவது ஒருத்தங்க சின்ன சின்ன விஷயத்துக்குலாம் அழுதாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள தான் நீங்க நோட் பண்ணணும். அவங்களாம் பயங்கர இன்னசென்ட்டா இருப்பாங்க, அவங்களால யாருக்குமே பிரச்சனையே வராது அண்ட் ரொம்ப கைண்ட் ஹார்ட்டடா சாஃப்ட் ஹார்ட்டடா இருப்பாங்க. யாராவது ஒருத்தங்க சின்ன சின்ன விஷயத்துக்குலாம் சில்லி திங்ஸ் இதெல்லாம் அப்படின்னு சொல்லும் போது கூட குட்டி குட்டி விஷயங்களுக்கெல்லாம் கோவப்பட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள பத்தி நீங்க கவலையப்படாதீங்க. அவங்களுக்கு நிறைய லவ் தேவைப்படுது அப்படின்னு அர்த்தம். நிறைய லவ் கொடுத்தா அவங்க காம் ஆயிடுவாங்க. அவ்வளவுதாங்க. மனுஷங்களுடைய மனநிலை பல மாதிரி மாறிக்கிட்டே இருக்கும். பட் இதெல்லாம் சிம்பிளான டிப்ஸ். இப்படி ஒரு வேளை யாரையாவது பாத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு என்ன உங்களால சொல்யூஷன் பண்ண முடியுமோ அதை பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுடைய லைஃப்ல மிகப்பெரிய மாற்றமா கூட அது அமையலாம். இன்னைக்கு நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில மனுஷங்களை பத்தியே தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி ஒரு சூப்பரான கண்டென்ட்டோட நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.